நமது இரட்சகரும் ஆண்டவருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு தெய்வீக சமாதானம் உங்கள் மேல் எப்பொழுதும் இருப்பதாக. ஆமென். நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலும் நம்பிக்கை வைத்தல். நம்முடைய வேதத்திலே நம்புறதற்கு இயலாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கிறோம். அந்த நம்பிக்கை நமக்கு முடிவிலே வெற்றியை கொடுக்கும் என்பதுதான் நாம் வேதத்திலே நாம் அநேக இடங்களிலே நாம் வாசிக்கிறோம், அதை புரிந்து கொள்கிறோம். நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையிலும் நம்பிக்கை வைத்தல், putting hope in the hopeless situation. நம்ப முடியாத, நம்பிக்கையற்ற, நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாம் தேவன் மேல் வைக்கிற நம்பிக்கை நமக்கு ஜெயத்தை கொண்டு வரும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. நாம் அநேக நேரங்களில் மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலைகளில் நாம் இருப்போம். சில வேளை மருத்துவர்கள் சொல்லுவார்கள், எங்களால் ஆன அளவு, எங்களால் முடிந்த அளவு நாங்கள் எல்லா முயற்சிகளையும் செய்து சிகிச்சை அளித்து விட்டோம், ஆனால் எங்களால் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று கை விரித்து விடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம் நம்பிக்கையற்ற ஒரு நிலை, ஏன்னால் மருத்துவர்களே கைவிடப்பட்ட நிலை, மருத்துவர்களே கையை விரித்து விடுகிறார்கள், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, இது ஒரு நம்பிக்கையற்ற ஒரு நிலை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்பிக்கை வைப்பதுதான் இந்த நாளில் உங்களோடு நான் தியானிக்கிறேன். இன்னும் சில தோல்விகள், எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகள் பலனளிக்காமல், அந்த முயற்சிகள் எல்லாம் நமக்கு தோல்விகளை கொண்டு வருகிற போது நமக்குள்ளே ஒரு முடிவுக்கு வந்துடும், இனிமேல் அவ்வளவுதான், இனிமேல் எல்லா முயற்சிகளையும் செய்து பார்த்து விட்டோம், இனிமேல் நம்மளால் சக்சஸ் பண்ண முடியாது, இனிமே நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நினைக்கிற நிலையிலும் கூட நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். மனிதர்கள் சொல்லுவார்கள், அவ்வளோதான்ப்பா, இனிமே உன்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, உனக்கு எந்த விதமான சூழ்நிலைகளும் சாதகமாக இல்லை, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட நம்பிக்கையற்ற ஒரு நிலை, ஒரு கைவிடப்பட்ட நிலை, அல்லது வாழ்க்கையின் கடைசி எல்லை கோட்டின் விளிம்புக்கு வந்த நிலை. இந்த நிலையில எல்லாரும் நினைப்பாங்க, இதில் இனிமே என்ன இருக்குது, இதில் இனிமே நமக்கு இது நடக்குமா காரியம் என்று சொல்லி அந்த மனிதர்கள் நினைப்பார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் தேவன் மேல வைக்கிற நம்பிக்கையினாலே கர்த்தர் அந்த நம்பிக்கையை ஆசீர்வதிக்கிறார். அந்த நம்பிக்கையின் மூலமாக நமக்கு அற்புதங்களை செய்கிறார். ஆச்சரியப்படும் விதமாக தேவன் நம்மை உயர்த்தியும் வைக்கிறார். இதைத்தான் இந்த நாளில் உங்களோடு கூட நான் தியானிக்க போகிறேன். சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். சிறுமைப்பட்டவர்களின் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. The hope of the poor shall not perish forever. சிறுமைப்பட்டவர்களின் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. சிறுமைப்பட்டவர்கள் என்றால் நமக்கு எந்த விதமான உதவியும் இல்லாமல் கைவிடப்பட்ட நிலையில, இனிமே அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கக்கூடிய சூழலில் நாம் வைக்கிற நம்பிக்கை பாருங்க, அந்த நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டுப்போவதில்லை. அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்களானால் இந்த செய்தி உங்களுக்கு தான். ஒருவேளை கைவிடப்பட்ட நிலையில, யாரும் உதவி செய்ய முடியாத நிலையில, ஜெயிக்க முடியாத நிலையில, தோல்வியிலே துவண்டு போய் கிடக்கிற உங்களுக்கு இந்த செய்தி ஒரு அற்புதத்தை கொண்டு வரும், ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இதற்கு ஆதாரமாக 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல ஒரு நல்ல சம்பவம் இருக்கிறது. அந்த சம்பவத்துல இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா, ஏதோம் ராஜா, இந்த 3 ராஜாக்களும் மோவாப் மேலே யுத்தம் செய்வதற்காக புறப்பட்டு போகிறார்கள். யோசபாத் என்கிற இந்த யூதாவின் ராஜா இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப்புடைய குமாரன் யோராமுடன் சேர்ந்து அவர்களோடு ஏதோம் ராஜாவும் சேர்ந்து போகிறார்கள். அப்படி அவர்கள் யுத்தம் செய்வதற்கு புறப்பட்டு போகிற போது 7 நாட்கள் வனாந்திரத்திலே அவர்கள் போகிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கு தண்ணீர் இல்லாத ஒரு நிலை வந்து விடுகிறது. அவர்களுக்கும் அவருடைய இராணுவத்திற்கும் ஒட்டகங்களுக்கும் குதிரைகளுக்கும் கழுதைகளுக்கும் மற்ற அவர்களோடு இருக்கிற மிருகங்களுக்கும் தண்ணீர் இல்லை. 7 நாட்கள் சுற்றின பின்பு இஸ்ரவேலின் ராஜா சொல்லுகிறான், மோவாபின் கையில் ஒப்பு கொடுக்கும்படி தேவன் ஒருவேளை நம்மை இங்கே வரவழைத்தாரோ என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்பொழுது யோசபாத் சொல்லுகிறான், கர்த்தருடைய தீர்க்கதரிசி இங்கே இருந்தால் நாம் போய் அவரிடத்திலே நாம் விசாரிப்போம் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது எலிசா தீர்க்கதரிசியின் இடத்துல இந்த யூதாவின் ராஜா, இஸ்ரவேலின் ராஜா, ஏதோம் ராஜா 3 பேரும் போய் நின்று கேட்கிற போது எலிசா சொல்லுகிறார், நீங்கள் இந்த வனாந்திரத்திலே போய் எல்லா இடங்களிலும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனால் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொன்னார். அவர்கள் வந்து அப்படியே செய்தார்கள். நம்பிக்கையற்ற நிலைதான். வனாந்தரத்துல காற்றும் இல்லை, மழையும் இல்லை, ஆனால் தீர்க்கன் எலியாவின் வார்த்தைப்படி அவர் செய்தார்கள். நம்பிக்கையற்ற ஒரு நிலை தான், நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை தான், ஒரு வனாந்திரம் தான். ஆனாலும் தேவனுடைய மனுஷனாய எலிசா சொன்ன வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து அதன்படி செய்தார்கள். மறுநாள் காலையிலே ஏதோம் தேசம் வழியாக ஓடி வந்த நீர் வாய்க்கால்கள் எல்லாம் அந்த வனாந்திரத்தை நீரூற்றாக மாற்றிவிட்டது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை வனாந்திரம் போல இனிமேல் இது நடக்குமா, இனிமேல் இது நமக்கு வாழ்க்கை செழிப்பாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில நீ காற்றையும் பார்க்க மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய். தேவன் வைக்கிற நம்பிக்கையினாலே இந்த வனாந்திரத்துல தண்ணீரினால் அந்த வனாந்திரம் செழிப்பானது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஜீவ தண்ணீராகிய ஆண்டவர் வந்து உங்களை செழிப்பாக மாற்றுவார். அல்லேலூயா. அந்த 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் தெளிவாய் சொல்லுது, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனாலும் இந்த வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொன்னார். சொல்லிவிட்டு மறுபடியும் சொல்லுகிறார், மோவாபின் ராஜாவின் மேலே நீங்கள் வெற்றி கொள்ளுவீர்கள் என்றும் சொல்லுகிறார். இந்த ரெண்டுமே நடக்கிறது. முதலிலே அந்த வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரால் நிரம்புகிறது. ரெண்டாவது, அவர்கள் அந்த தண்ணீரை பருகி அந்த தீர்க்கன் சொன்னபடியே நடந்துவிட்டது என்று மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். யுத்தத்துக்கு புறப்பட்டு போகிறார்கள். மோவாபின் மேலே பெரிய வெற்றியை கொள்ளுகிறார்கள். நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலும் அவர்கள் மேல் நம்பிக்கை வைக்கும்போது, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது, ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற தேவன். அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிற தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படி அதிசயங்களை காண செய்வாராக. அல்லேலூயா. இன்னொரு சம்பவத்தை உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். தானியேல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கிற போது, ஒரு பெரிய சிலையை நேபுகாத்நேச்சார் செய்து அந்த சிலையை எல்லாரும் வணங்கும்படி உத்தரவு போட்டான். எல்லாரும் வணங்குகிறார்கள். இசைக்கிற போது எல்லாரும் தாழ விழுந்து அந்த சிலையை வணங்குகிறார்கள். ஆனால் எருசலேமிலிருந்து பிடித்து செல்லப்பட்ட இந்த அரண்மனையில் சேவிக்கிற சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த 3 பேரும் அந்த சிலையை வணங்கவில்லை. இவர்கள் 3 பேரும் அந்த சிலையை வணங்காதனாலே அவர்களை அழைத்து கொண்டு ராஜாவிடத்தில் கொண்டு போய் விடுகிறார்கள். அப்பொழுது ராஜா சொல்லுகிறார், ஒரு தருணம் உங்களுக்கு தருகிறேன், இப்பொழுது எல்லா கீத வாத்தியங்களும் வாசிக்கப்படும், நீங்கள் தாழ விழுந்து சிலையை பணிந்து கொள்ளுங்கள். உங்களை இந்த ஒரு விசை உங்களுக்கு அந்த தருணம் கொடுக்கிறேன், உங்களை என் கையிலிருந்து தப்புவிக்கிறதற்கு யாருமே இல்லை, ஆகையினாலே நீங்கள் பணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். அப்பொழுது இந்த 3 பேரும் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அக்கினி சூளையிலிருந்தும் ராஜாவின் கையிலிருந்தும் அவர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆகையினால் நீ நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். ஆண்டவர் மேலே வைக்கிறாங்க. இவர்கள் சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்டு போய் அரண்மனையில வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு யாரும் ஆறுதலாக அல்லது உதவி செய்பவர்களாக சப்போர்ட் பண்ணி பேசுவதற்கு யாருமே இல்லை. நிற்கதியான ஒரு நிலை. வணங்கவில்லை என்றால் அக்கினி சூளையில மரண தண்டனை நிறைவேற்றப்படும். அந்த சூழ்நிலையிலும் கூட அவர்கள் சொல்லுகிறார்கள், நம்பிக்கையற்ற ஒரு நிலைதான், ஆனால் அவர்கள் ஆண்டவரை நம்புகிறார்கள். எங்கள் தேவன் எங்களை காப்பாற்ற வல்லவர் என்பது ராஜாவுக்கு தெரிந்திருக்க கடவுள் என்று சொல்லுகிறார்கள். 7 மடங்கு சூளை அனலாக்கப்பட்டது, 7 மடங்கு அக்கினி தகித்து கொண்டிருக்கிறது. இவர்களை கட்டி கொண்டு போய் அக்கினியிலே போட்டவர்கள், போட போனவர்கள் எல்லாம் வெந்து போனார்கள். ஆனால் அக்கினிக்குள் விழுந்தவர்கள் எந்த விதமான சேதமும் இல்லை. நான்காவது ஆளாக தேவன் கூட வந்து அவர்களை, அவருடைய நம்பிக்கையை கெட்டு போகாமல் அந்த இடத்துல அந்த 3 பேரையும் ஆண்டவர் உயர்த்துகிறார், ஒரு அற்புதம் செய்கிறார். ராஜா பார்க்கிறான், 3 பேருக்கு பதிலாக 4 பேர் உலாவுகிறார்களே, வெளியே வர சொல்லுகிறான். வந்து அக்கினி சுவாலையிலிருந்து இந்த 3 பேரும் வருகிறார்கள். அவர்கள் மேலே எந்த விதமான அக்னியினுடைய நெருப்பு வாடை கூட இல்லைங்க. நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடு அவர்கள் சொன்ன வார்த்தையை தேவன் கனப்படுத்தினார், தேவன் அற்புதம் செய்தார், தேவன் ஆசீர்வதித்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி அற்புதம் செய்வார். நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நம்பிக்கையற்ற நிலையில வாழ்வின் இறுதி நிலைக்கு நாம் வந்துவிட்டோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் மேல் நம்பிக்கை வையுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு அற்புதம் செய்வார். மற்றவர்கள் ஆச்சரியப்படும்படி, மற்றவர்களுடைய புருவங்கள் எல்லாம் உயரும்படி தேவன் உங்களை உயர்த்துவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே, இந்த செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நம்பக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் நம்பிக்கையற்ற நிலையில ஐயோ எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிற மக்கள், நோய்வாய்ப்பட்டு மரணத்தின் விளிம்பில் இருக்கிறேன், இனிமேல் தேவன் எனக்கு உதவி செய்வாரா என்ற ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள் மேல இந்த செய்தியின் மூலமாய் நம்பிக்கை வைக்கிற போது கர்த்தர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்வீராக. ஒரு அற்புதத்தை செய்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.